வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் மத்திய வங்கக்கடலில் உயர் அழுத்தம் சற்று வலுவாக நிலை கொண்டுள்ளது. மேலும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டிருந்தாலும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு அளவான காற்றாக தமிழகத்தில் குமரிக்கடல் வழியாக மன்னார் வளைகுடாவில் நுழைந்து தமிழகத்தில் மழைப்பொழிவை கொடுக்கிறது இரு காற்று இணைவு காரணமாக. மேலும் அரபிக்கடலிலும் உயர் அழுத்தம் நீடிக்கிறது. மேலும் தென் மாவட்ட நிலப்பரப்பில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் படிப்படியாக ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் மே மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் இன்று வெயிலை பொறுத்தவரை ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைந்திருந்தாலும் மீண்டும் வருகிற நாட்களில் தமிழகத்தில் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வெயில் மீண்டும் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் அதிகரித்து மே மாதம் மூன்றாம் தேதிக்கு பிறகு மீண்டும் தமிழகத்தில் வெயில் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் கரூர், ஈரோடு இந்த மாவட்டங்களில் அதிகபட்சம் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் தொடர்ந்து நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு மாவட்டங்களுக்கும் மே மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு வெயில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் வேதாரண்யம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காரைக்கால், புதுச்சேரி, சீர்காழி இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுராந்தகம், செங்கல்பட்டு, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காலை எட்டு மணிக்கு பிறகு பத்து மணிக்குள் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மேலும் தென் மாவட்டங்களுக்கும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந் ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது காலை நேரங்களில். இன்று மதியத்துக்கு பிறகு மீண்டும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோரங்களில் முதலில் மழை தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளாவுக்கும் மழை தொடங்க வாய்ப்புள்ளது இன்று மதிய நேரங்களில். இன்று தென் மாவட்ட உள்பகுதியிலும் இன்று ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க கிடைக்க வாய்ப்புள்ளது. நேற்று இருக்காற்று என்பது பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, மேலும் உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைத்தாலும் தென் மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைத்தது. இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இருக்காற்று இணைவின் காரணமாக. இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்றும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, திண்டுக்கல், வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் இன்று ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இரவு நேரங்களில் பெரும்பாலும் கோயம்புத்தூர் கிழக்கு பகுதி, திருப்பூர் தெற்கு பகுதி, கரூர் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை வரை அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு மதியத்துக்கு பிறகும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோரங்களிற்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள் உள்பகுதியிலும் ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளா மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை. நாளை ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதியும் தென் மாவட்ட கடலோரங்கள் மேலும் டெல்டா மாவட்ட கடலோரங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் வந்த பிறகு டெல்டா மாவட்டங்கள் உள்பகுதியிலும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட உள்பகுதியிலும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக நாளை ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதியும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்தவரை. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, திருச்சி கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி ஓரிரு இடங்கள், கரூர், நாமக்கல், மேலும் கோயம்புத்தூர் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திண்டுக்கல், தேனி இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்பது. மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதி ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்பது. நாளை ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும், தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், மேலும் மதுரை இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல், தேனி இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் தென் மாவட்ட உள்பகுதியில் சற்று மழை தீவிரம் குறைந்து காணப்படும். ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் முப்பதாம் தேதியும் மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கு பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலை கன்னியாகுமரிக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது தென் மாவட்ட நிலப்பரப்பில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி அரபிக்கடலில் மேற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கு முற்றிலுமாக மழை படிப்படியாக விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது படுகிறது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களுக்கு மட்டுமே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மழை துவங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் ஒன்றாம் தேதி. மே இரண்டாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மத்திய மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் இரண்டாம் தேதி. மே மாதம் மூன்று, நான்கு தேதிகளில் படிப்படியாக கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கென்று படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே நான்காம் தேதி கடலோர மாவட்டங்களுக்கும் வெப்பச்சலன மழை முன்னேறி வந்து அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே ஐந்தாம் தேதி முதல் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் மீண்டும் மே மாதம் ஐந்தாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு முற்றிலுமாக மழை விலகி மீண்டும் மே மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து வெப்பச்சலன மழை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் பெரும்பாலும் காற்றின் வேகம் நிலப்பரப்பை ஒட்டியே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். வங்கக்கடலில் வங்கக்கடலில் பெரும்பாலும் நாகப்பட்டினம், புதுச்சேரி, காரைக்கால், சென்னை இந்த ஒட்டியுள்ள க நிலப்பரப்பை ஒட்டியுள்ள கடலில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் மாலை நேரங்களில் நிலப்பரப்பை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், அதாவது வங்கக்கடலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை மன்னார் வளைகுடாவில் வரும் நாட்கள் அனைத்து நாட்களுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது மாலை இரவு நேரங்களில். மேலும் குமரி கடலை பொறுத்தவரை பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த கடல் ஓரங்களில் மாலை இரவு நேரங்களிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் வருகிற நாட்களை பொறுத்தவரை. ஆனால் குமரிக்கடல் உள்பகுதி, மேலும் மன்னார் வளைகுடா முழுவதுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் வங்கக்கடல் உள்பகுதி காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிலப்பரப்பை ஒட்டியுள்ள கடல்களில் மட்டுமே, கடல் ஓரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் வருகிற நாட்களில். தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.